நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Babulu Kids Tv. கதை பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மனமார்ந்த அன்பும் நன்றியும். நாம் யாராக இருக்க வேண்டும்? கதை. ஒரு காட்டில் சிவன் அடியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரின் குடிசையருகே ஒரு சின்ன மலை இருந்தது. அந்த மலையினருகே உள்ள ஒரு பொந்தில் சின்ன சுண்டெலி ஒன்று வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த காட்டில் பூனையின் நடமாட்டம் அதிகம் இருந்தது. ஆகவே சுண்டெலி மிகவும் பயத்துடன் வாழ்ந்து வந்தது. ஒருநாள் ஒரு பூனையின் பிடியிலிருந்து தப்பிய சுண்டெலி சிவன் அடியாரின் குடிசையில் சரண் அடைந்தது. சிவன் அடியார் அதை அன்புடன் கவனித்தார். பயப்படாதே என்று ஆறுதல் கூறினார். நான் உனக்கு என்ன உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டார். சாமி, நான் பூனைகளைக் கண்டு அதிகமாக பயப்படுகிறேன். என்னையும் ஒரு பூனையாக மாற்றிவிட்டால் நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா என்றது சுண்டெலி. சிவன் அடியார் சுண்டெலியை பெரும் பூனையாக மாற்றினார். ஒரு மாதம் சென்றது. பூனை அவர் முன் வந்து நின்றது. சாமி, பூனையாக இருப்பதிலும் பிரச்சனைதான். ஓநாய்கள் என்னை விரட்டுகின்றன என்றது. பூனையின் எண்ணத்தை அறிந்து கொண்ட சிவனடியார் அதை ஓநாயாக மாற்றினார். ஓநாய் சந்தோஷமாக திரும்பிச் சென்றது. ஒரு மாதம் சென்றவுடன் மீண்டும் ஓநாய் திரும்பி வந்து சரணடைந்தது. என்ன விஷயம் என்றார் சிவன் அடியார். கரடிகள் தொல்லை தருகின்றன என்றது ஓநாய். அதை கரடியாக மாற்றி அனுப்பி வைத்தார் சிவனடியார். மீண்டும் ஒரே மாதத்தில் திரும்பியது கரடி. இப்போதும் பிரச்சனையா என்று புன்சிரிப்புடன் கேட்டார் சிவன் அடியார். ஆம் சாமி, சிறுத்தைகள் என்னை கடிக்க வருகின்றன என்றது. ஓஹோ என்ற உடனே அதை ஒரு சிறுத்தையாக உருமாற்றினார். ஒரு மாதம் சென்றவுடன் சிறுத்தை திரும்பி வந்தது. சிங்கங்கள் என்னை காட்டை விட்டு வெளியேறு என்று உத்தரவிடுகின்றன என்றது. காரணம் என்ன என்று சிவனடியார் கேட்டார். பலசாலிகள் ஒரே காட்டில் இருக்கக்கூடாது என்பதுதான் அதன் எண்ணம் என்றது. உடனே அதை சிங்கமாக மாற்றினார். சிங்கம் ஒரு மாதம் சென்ற பிறகு, சாமி, நகரத்திலிருந்து வந்த அரசன் ஒருவன் சிங்க வேட்டை ஆடினான். தப்பிப்பிழைத்தது நான் மட்டும்தான் என்றது. சிவன் அடியார் சிங்கத்தை அரசனாக்கினார். அதன்பின் இரண்டு மூன்று மாதங்கள் வரை அரசன் சிவனடியாரை பார்க்கவில்லை. ஆறு மாதத்துக்கு பின் அரசன் கிழிந்த துணிமணிகளுடன் வந்து சிவனடியாரை பார்த்தான். என்ன ஆயிற்று உனக்கு என்றார் சிவன் அடியார். எதிரி நாட்டு அரசன் போர் தொடுத்தான். எனக்கு போர் செய்யவே பயமாக இருந்தது. இருப்பினும் என் சார்பாக எல்லாரும் போர் புரிந்தனர். கடைசியில் எதிரிகள் அரண்மனைக்குள் புகுந்து என்னை கைது செய்தனர். பாதாள சிறையில் அடைத்தனர். நான் தப்பி வந்துவிட்டேன் என்றான். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்? உனக்காக எதிரியுடன் போராட வேண்டுமா என்றார் சிவன் அடியார். அந்த அரசன் அமைதியாக இருந்தான். உடனே சிவன் அடியார் சொன்னார், சுண்டெலியாக இருந்த உன்னை அரசன் வரை உயர்த்தினேன். ஆனாலும் உன்னுள் இருந்த எலித்தன்மை மாறவில்லை.
பயத்துடனே இருந்தாய். இனி நான் உனக்கு உதவுவதற்காக எது செய்தாலும் அது உனக்கு உதவவே உதவாது. ஏன் எனில் எத்தனை வேடம் நீ மாறினாலும் உன்னுடைய ஆழ்மனம் சுண்டெலிதான். இது வரை எலியின் மனதையே பெற்றிருக்கும் நீ இனியும் எலியாக இருப்பதே நல்லது. அதுவே சிறந்தது என்று கூறி அரசனை மீண்டும் எலியாக மாற்றினார் சிவன் அடியார். சுண்டெலியும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தது. நன்றி.